வணக்கம் மக்களே, welcome to Dharun Sunthar family. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து ரொம்பவே ஸ்பெஷலுங்க. என்னன்னு கேட்குறீங்களா? நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே எப்படியெல்லாம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இல்லத்தரசிகள் மாதம் 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபாங்கிறாங்கல்ல, அப்படிலாம் கிடையாது. நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே நம்ம செலவுக்கு தேவையானதை நம்ம சம்பாரிச்சுக்கலாம். நமக்கு தேவையானது ஒரு ஜாக்கெட் தைக்கணும், அந்த மாதிரி நமக்கு தேவையானது ஒரு ஃபேன்சி திங்ஸ் வாங்கணும் அப்படிங்கும்போது நம்ம யாரையும் எதிர்பார்க்காம நம்ம கையில் இருந்து நம்ம வந்து ஒரு பொருள் வாங்கிக்கலாம். அதுக்கு தான் நம்ம என்னென்ன சம்பாதிக்க போகிறோம் வீட்டில் இருந்துக்கிட்டே. இப்போ எனக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சின்ன பசங்க இவ்வளோ நாளாக என் கூடயே இருந்தான்ல வீட்டில், அவனை வச்சுக்கிட்டே நான் எப்படி வீட்டில் ஏதாவது வேலை பார்க்கலாமா அப்படின்னு பார்க்குறது தான் போகிறோம். நிறைய பேர் இந்த மாதிரி வெளியில் வேலைக்கு போக முடியாத சூழ்நிலையில் இருப்பீங்க, வேலைக்கு விட மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்க வீட்டில் இருந்தே எப்படி சம்பாதிக்கலாங்கிறதாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வந்து பார்த்திங்கன்னா கோழி வளர்க்குறது. கோழி வளர்ப்பு வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து ஒரு கோழி தான் வாங்கி கொடுத்தாரு. ஒரு கோழியை வந்து நான் வந்து ஒரு 30 கோழியாக பெருக்கினேங்க. அதே மாதிரி கிராமத்தில் உள்ளவங்களாக இருந்தால் கோழி வாங்கி வளங்க, அதில் முட்டையவும் வளர்க்கலாம். ஏற்கனவே இந்த வீடியோ நான் வந்து போட்டிருக்கேன். அப்போ வந்து இந்த அளவுக்கு எனக்கு சப்ஸ்கிரைபர் இல்லை, அதனால் கொஞ்சம் ரீச் ஆகலை. இப்போ நிறைய பேர் இருக்கிறதுனால தெரிஞ்சுக்கிருவீங்கிறதுக்காக சொல்கிறேன். கோழி, நாட்டுக்கோழி முட்டை, ஒரு முட்டை வந்து பார்த்திங்கன்னா இப்போ 15 ரூபா 20 ரூபான்னு போகுது. ஏன்னா பிராய்லர் கோழி முட்டையே இப்போ 7 ரூபா, நாட்டுக்கோழி முட்டை பார்த்திங்கன்னா இப்போ 20 ரூபா வரைக்கும் போகுதுங்க. ஒரு கோழி வந்து 15-20 முட்டை விடும்னு வச்சுக்கோங்களேன். அதை நீங்களே கணக்கு போட்டு பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு கோழி நீங்கள் பெருக்கி 20 கோழி 30 கோழி ஆச்சுன்னா அதுவே ஒரு நல்ல லாபம்தாங்க. வீட்டுக்கு வெளியே நாட்டுக்கோழி முட்டை விற்கப்படும் அப்படின்னு போட்டிங்கன்னா நல்லா சேல் ஆகும். ரெண்டாவது வந்து ஆடு வளர்ப்பு. எனக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, நல்லா பச்சை பசேன்னு இருக்குது பாருங்கள். நான் ஆடை வாங்கி விட்டுருவேன், அது பாட்டுக்கு வளர்ந்துக்கிட்டு வரும். அதனால் எனக்கு நல்லா ஆடு வளர்க்குறேன். இப்போ நீ இப்படி இருக்குது நீ வளர்க்குற, எங்களுக்கு வந்து இந்த மாதிரி சூழ்நிலை இல்லை, நாங்கள் எப்படி ஆடு வளர்க்குறது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரு சூப்பரான ஐடியா இருக்குது. இந்த மாதிரி மேய்ச்சலுக்கு இடமே இல்லைனாலும் வீட்டில் வச்சே ஆடு வளர்க்கலாம். எப்படின்னு சாக்கா கேட்குறீங்களா? சொல்கிறேன் கேளுங்க. எங்களுக்கு தெரிஞ்சவங்க வந்து கும்பகோணத்தில் எங்கள் சொந்தக்காரவங்க தான். அவங்க வீட்டு மேலே சீட்டு போட்டு, சீட்டு சுற்றி அடைச்சி 2 ஃபேன் போட்டு ஆடு வளர்க்குறாங்க. அது நல்லா பெருகுது. வெளியிலே விட வாய்ப்பே இல்லை. அவங்க பாட்டுக்கு பூட்டி போட்டு இறைய வச்சுட்டு கூட போயிடலாம். எப்படி மாடியில் வச்சுட்டு போனால் என்ன இறைன்னு கேட்குறீங்களா? இங்கே கும்பகோணம் மார்க்கெட் இருக்குது பார்த்தீங்களா?
இந்த கும்பகோணம் மார்க்கெட்டில் போய் அந்த முட்டைக்கோசு இலையெல்லாம் கம்மியான விலைக்கு வெறும் 10 ரூபாய்க்கு ஒரு மூடை 2 மூடைன்னு கொடுப்பாங்க. அதை நிறைய பேர் வாங்கி வீட்டில் வச்சே வளர்க்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் உங்களுக்கு காட்டுறேன் ஒரு நாள். இந்த மாதிரி மாடியிலேயேமோ இந்த முட்டைக்கோசு இலை, கத்தரிக்காய், எந்த அந்த விலை கம்மியாக இருக்கக்கூடிய இந்த காய்கறி கழிவுகளை எல்லாம் வாங்கி ஆட்டுக்கு போட்டு வளர்க்குறாங்க. இது வந்து ரெண்டாவது. மூணாவது பார்த்திங்கன்னா வத்தை போட்டு விற்கலாம். மார்க்கெட்டில் எந்த காய்கறி விலை கம்மியாக இருக்கோ நம்ம வந்து மொத்தமாக வாங்கையில் விலை ரொம்ப கம்மியாக கொடுப்பாங்க, சீப்பாக கொடுப்பாங்க. நம்ம வந்து சில்லறை கடையில் வாங்குறதுக்கும் அவங்க மார்க்கெட்டில் வாங்கி விற்கிறதுனால அவங்களுக்கு லாபம் வேணுங்கிறதுனால விலை அதிகமாக இருக்கும். நீங்கள் மார்க்கெட்டில் போனீங்கன்னா மொத்த விலைக்கு வாங்கி, இப்போ ஒரு மூடை மாங்காய் வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், அதில் நம்ம கடையில் வாங்குறத விட முக்கால்வாசி விலை கம்மியாக இருக்கும். இப்போ ஒரு மூடை மாங்காய் வாங்கி அதை நம்ம வந்து மாங்காய் வத்தை போட்டு விற்கலாம், கறி வடகம் போட்டு விற்கலாம். இதில் வந்து கொஞ்சம் லாபம் வரும். அப்புறம் வந்து ரேஷன் கடையில் கொடுக்குறாங்கல்ல அரிசி, ஃப்ரீயாக கொடுக்குற அரிசியில் நம்ம வீட்டிலேயே கூழ் வடகம் காய்ச்சி நல்லா வெயில் அடிக்கும்போது போட்டு பாக்கெட் போட்டு விற்கலாம். நானும் ஒரு யோசனை பண்ணி வச்சுருக்கேன் என்னென்ன செய்யலான்னு. இப்போ பையன் ஸ்கூலுக்கு போனதுனால நானும் சில வேலைகள்லாம் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அடுத்த மாதத்துலேருந்து. அதை வந்து உங்களுக்கு அப்டேட் அடுத்த மாதம் அதை ஒரு வீடியோவாக போடுறேன், நான் என்ன ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேங்கிறத. அதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அடுத்து வந்து ப்ளவுஸ் தைக்கிறது. ஆமாம் போ தங்கச்சி, நாங்கள் என்ன டெய்லரிங் கற்றுக்கிட்டு சும்மாவே உட்காந்துருக்கோம் அப்படின்னு நீங்கள் நினச்சா அது உங்கள் தப்பு. இப்போது ப்ளவுஸுக்கு இருக்கிற மவுஸே வேறு. ஒரு ப்ளவுஸு தைச்சா அதுக்கு 3000ங்கிறாங்க, 4000ங்கிறாங்க. அது எப்படின்னு எனக்கு தெரியல. 3000 4000லாம் சொல்கிறாங்க ஒரு ப்ளவுஸு. சாதாரணமாக தைச்சா, அந்த உள்ளே போடுற லைனிங் துணி இல்லாமல் தைச்சா 80 ரூபா, 90 ரூபா, 100 ரூபா வரைக்கும் இருக்குது. லைனிங்கோடு தைச்சா ஒரு விலை. அதுக்கு ஆரி ஒர்க்குன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதுதாங்க. இன்றைக்கி ஒரு பொண்ணுக்கு, கல்யாண பொண்ணுக்கு ஜாக்கெட் தைக்கிறதா இருந்தால் கல்யாண ஜாக்கெட்டு அன்றைக்கி நைட்டு பரிசம் போடுவாங்கள்ல, அதுக்கு ஒரு ஜாக்கெட்டு, இது ரெண்டு தைச்சாலே நீங்கள் 7000 ரூபா 8000 ரூபா வாங்கிடலாம். அந்த மாதிரி நல்லா டிசைன் டிசைனாக இன்றைக்குள்ள டீனேஜ் பொண்ணுங்கள்லாம் அந்த மாதிரி டிசைனாக தான் போட விருப்பப்படுறாங்க. நீங்கள் அந்த மாதிரி தச்சு பழகிக்கோங்க. என் ஃப்ரெண்டு ஒரு பொண்ணு, நான் இருந்தது கொஞ்சம் ஓரளவு பேரூராட்சி மாதிரி. என் கூட படித்த பொண்ணு இருக்கிறது வந்து ரொம்ப வில்லேஜ், பஸ்ஸே வராது. அந்த ஊரில் இருந்து இங்கே எங்கள் ஊருக்கு வந்து டெய்லரிங் கற்றுக்கிட்டு இன்றைக்கி அவங்க ஊரில் நல்லா தச்சு ஃபேமஸ் டெய்லர் மாதிரி ஆயிட்டா. அதே மாதிரி நீங்களும் கிராமத்தில் உள்ளவங்களா இருந்தீங்கன்னா இந்த மாதிரி டெய்லரிங் கற்றுக்கோங்க, சரிங்களா? அடுத்து வந்து இது டெக்ஸ்டைல் ஒர்க்கு, புடவை, நைட்டி. நைட்டி வந்து மொத்த குடோனுக்கு போனீங்கன்னா விலை ரொம்ப சீப்பாக இருக்கும். இப்போ ஒரு நைட்டி நம்ம 250 ரூபாய்க்கு 300 ரூபாய்க்கு வாங்குகிறோம் அப்படின்னா, நீங்கள் அந்த குடோனுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு 170 ரூபா 180 ரூபாய்க்கு தருவாங்க. கூட நீங்கள் 40 ரூபா 50 ரூபா வச்சு விற்கலாம். சரிங்களா? அது மாதிரி ஃபேன்சி திங்ஸு, கவரிங் வியாபாரம், இந்த மாதிரிலாம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். நான் வந்து ஒரு சூப்பர் அப்டேட் வச்சுருக்கேன். அடுத்த மாதம் சொல்லுவேன் நான் என்ன ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன்னு. அதை நான் சொல்கிறேன் சீக்கிரம். அதே மாதிரி நீங்களும் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம இந்த வீடியோவில் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு வீட்டில் இருந்தே சம்பாதிக்கிறதுக்கான ஐடியாஸ் எல்லாம் சொல்கிறதுல இது வந்து முக்கியமானது. என்னன்னு கேட்டிங்கன்னா கவரிங் வந்து நீங்கள் 60 ரூபா 70 ரூபாய்க்கு வாங்கலாம். வாங்கி அதை 300 ரூபா வரைக்கும் விற்கலாம். கவரிங்கில் அவ்வளோ லாபம் இருக்குங்க. ஆனால் நீங்கள் 1 2 கேட்டால் தரமாட்டாங்க. ஒரு 10,000 ரூபா 20,000 ரூபான்னு நீங்கள் வந்து அதை முதல் போட்டு தான் ஆகணும். முதல் போட்டால் தான் அதில் வந்து நம்ம ரெண்டாவது எடுக்க முடியும். நீங்கள் வந்து கிராமங்களில் இருந்தீங்கன்னா, இல்லை டவுனில் இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னாலும் கிராமத்துக்குள்ளே போனீங்கன்னா நல்லா விற்கலாம். எங்கள் மாமியார் அந்த வியாபாரம் தான் பார்த்தாங்க. கவரிங்கு, நைட்டி, பாவாடை இதெல்லாம் வியாபாரம் பார்த்தாங்க. அது நல்லாவே அவங்களுக்கு ஒரு நாளைக்கு அவங்களே 1000 ரூபா சம்பாதிப்பாங்க. கடன் கேட்டால் கொடுக்கணும். கடன் கொடுத்து நோட்டில் எழுதி வச்சு டெய்லி போய் வந்து அதை வசூல் பண்ணி அந்த திறமை இருக்கணும் நமக்கு. முக்கியமாக பேச தெரியணும். பேச தெரிஞ்சால் இந்த வியாபாரம் நீங்கள் பார்க்கலாம். அப்போ நீங்களும் பாருங்கள் அப்படின்றீங்களா என்னைய? எங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது. அடுத்து என்னன்னு பார்க்கலாம். இப்போ வந்து நான் சொல்ல போகிறது கும்பகோணத்தில் என்னென்னலாம் இங்கே வந்து செய்கிறாங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். கும்பகோணத்தில் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து மெழுகு தயாரிக்கிறாங்க. மெழுகுவர்த்தி தயாரிக்கிறது இங்கே இருக்க, நான் அதை ஒரு நாள் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். மெழுகுவர்த்தி தயாரிக்கிறாங்க, நெசவு செய்கிறாங்க வீட்டிலையே. தறி, அந்த பட்டுச்சேலை உற்பத்தி இங்கே வீட்டிலேயே பெண்கள் நிறைய பேர் செய்கிறாங்க. உங்கள் ஊரில் இதெல்லாம் இருந்தால் நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். ரெண்டாவது வந்து இங்கே வீட்டில் இருக்கிற பெண்கள் வந்து பத்தி, சூடம், சாம்பிராணி தயாரிப்பும் இங்கே வந்து ஃபேமஸாக தான் இருக்குது கும்பகோணத்தில். இதே மாதிரி உங்கள் ஏரியாவில் எது ஃபேமஸோ அதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். இப்போ கும்பகோணத்தில் ஃபேமஸானது இது. அதே மாதிரி உங்கள் ஏரியாவில் என்னது ஃபேமஸோ அதை பண்ணலாம் நீங்கள். அதே மாதிரி பாத்திரம்லாம் இங்கே செய்கிறது ஃபேமஸ்ஸு. அதே மாதிரி உங்கள் ஊரில் கொஞ்சம் ஃபேமஸானது வீட்டில் வச்சு நீங்கள் வாங்கி வச்சு நீங்கள் அந்த இதை செய்ய முடியும்னா நீங்கள் அந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். நிறைய ஊரில் பார்த்தீங்கன்னா பீஸ் கட் பண்ணுறதும்பாங்க. திருப்பூர், கோயம்புத்தூர் சைடு போயிட்டிங்கன்னா அந்த கம்பெனியில், டெக்ஸ்டைல் கம்பெனிலேருந்து அந்த துணிமணியெல்லாம் இவங்களுக்கு பண்டல் பண்டலாக போட்டு விட்டுறாங்க. போட்டு விட்டா அந்த சைடில் உள்ள பீஸை பிசுறு இருக்குதுல்ல, அந்த பிசுரை கட் பண்ணி கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு சம்பளம்.
இந்த மாதிரி ஒவ்வொரு ஊருக்கும் ஃபேமஸானதை வச்சு அந்தந்த ஏரியாவில் நீங்கள் தொழில் செய்யலாம். இப்போ நான் சொன்னது எல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். முக்கியமாக ஆன்லைனில் வர்ற எந்த ஜாப் ஆஃபர்ஸையும் நம்பாதீங்க. நம்பி ஏமாந்து போகாதீங்க. நீங்களே வீட்டில் உங்கள் சொந்த முயற்சியில் உங்களுக்கு என்ன திறமை இருக்கோ அதில் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது தொழில் தெரிஞ்சால், நீங்கள் வீட்டில் ஏதாவது தொழில் என்ன தொழில் செய்கிறீங்களோ அதை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிறைய பெண்களுக்கு அது யூஸ் ஆகும், எனக்குமே யூஸ் ஆகும். மறக்காமல் அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்ல கமெண்டாக இருந்தால் பின் பண்ணி வைக்கிறேன். பாய்.